மூன்றாவது பதிவாக வழித்துணை என்று ஆசுகவி ஐயா அவர்கள் சேனா சுப்ர சிவசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சேர விடாமலோ அல்லது குப்பையினை போட விடாமல் தடு.
ஐயாவுக்கும் சந்நிதி செய்கிறவனது திருவருட்கடாட்சம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு இன்று எமது ஞானச்சுடர் மலர் வெளியீடு இடம்பெற்று முற்றுப்பெறுவாக இருக்கின்றது. முன்னூற்றி இருபத்தி ஏழாவது ஞானச்சுடர் மலர் அவர்களுக்குரிய நன்றியினை திரு ஆசிரியர் கைலாநாதன் அவர்கள் வழங்குவார்கள். அதற்கு முன்பாக சந்நிதியான் ஆச்சிரமம் பலவித அறப்பணிகளை ஆற்றுவது வழக்கம். இன்றும் கூட மூன்று விண்ணப்பங்கள் கூடிய பொருட்கள் நிதி வழங்கப்பட இருக்கின்றது. அதன் அடிப்படையில் பிரதேச வைத்தியசாலை சங்கானை நரம்பு புனருத்தான பிரிவுக்கான மாதாந்த நிதி அவர்கள் நம்மிடம் ஆறு ஏழு மாதத்திற்கு என்ன ஆறு மாதத்திற்குரிய நிதி தருமாறு நம்மிடம் கோரிக்கை விட்டிருந்தார்கள். அதன் அடிப்படையில் கடந்த மாதமும் ரூபாய் எழுபதனாயிரம் வழங்கப்பட்டது. இம்மாதமும் அவர்களுக்குரிய நிதியாக எழுபதனாயிரம் ரூபாய் வழங்குவதற்கு இருக்கின்றது. அவர் தயவுசெய்து வந்திருந்தால் எழுந்து வந்து இங்கே இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக வலி தந்தை செல்வா தொடக்கநிலை பள்ளி பரிசளிப்பு விழாவுக்கான புத்தகங்கள் மூலம் கேட்டிருந்தார்கள். வருடந்தோறும் ஏதோ ஒரு விதத்தில் அவர்களும் நம்மோடு தொடர்பு கொண்டு இந்த நிகழ்வுக்கு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்வது வழக்கம். நாங்களும் ஆசிரமம் ஏதோ ஒரு விதத்தில் அந்த இதை வழங்குவது வழக்கம். அதன் அடிப்படையிலும் அவர்களும் உதவி வந்திருக்கின்றார்கள். யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் வரலாற்று துறையினருக்கான தொல்லியல் ஆய்வுக்கான நிதி எங்களிடம் ஒரு குறிப்பிட்ட நிதியை கேட்டிருந்தார்கள். அந்த வகையில் அவர்களுக்கும் ரூபாய் இருபத்தையாயிரம் ரூபாய் வழங்குவதற்காக இருக்கின்றோம். அவர்களும் வந்திருந்தால் தயவு செய்து எழுந்து வந்து இங்காலே இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இவர்களுக்குரிய பிரதேச வைத்தியசாலை சங்கானை அவர்களுக்குரிய நிதியை டாக்டர் செந்தில்குமார் கணாதிப்பிள்ளை கணாதிப்பிள்ளை தலைவராக இருந்த பொழுது சந்நிதியான ஆரம்ப காலத்தில் சந்நிதியான பொது முகாமை ஏற்கனவே நம்மோடு தொடர்பு கொண்டிருந்த அனுபவம். ஜீவாகரன் வரணி திருநாள் சோமஸ்கந்தமூர்த்தி, யோகனா சிவகுமாரன், உயர்பட்ட படிப்பு பாடசாலை. தானியாடா டாக்டர் செந்தில்குமரன், சீனா பத்மோகன், அங்கே கணக்கு வேறு யாராவது கடிதம் இந்த நிகழ்வில் நாங்கள் சேர்த்து கொண்டிருக்கின்றோம். அவர்களும் மனம் விரும்பி எங்களிடம் கேட்பது வழக்கம், ஐயா எங்களையும் ஒருக்கா போட வேண்டும். தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் இந்த பங்குனி மாதம் இன்று நான் கூப்பிட்ட அவ்வளவு பேரும் சிறப்பு பிரதிக்குரியவர்கள் தான். அதே போன்று வெளியீட்டுரை மதிப்பீட்டுரை ஆற்றுபவர்களும் அதே நிலையில்தான். ஒரு வட்டத்திற்குள் இந்த நிகழ்வுகள் முற்றுமுழுதாக நடந்து கொண்டிருக்கின்றது ஒழிய இதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. இப்போது இவர்களுக்குரிய நன்றியை திரு ஆசிரியர் கைலாநாதன் அவர்கள் வழங்குவார்கள்.
எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய பாதம் பணிந்து நம்மையெல்லாம் வழிநடாத்திக் கொண்டிருக்கின்ற கலாநிதி மோகனதாஸ் சுவாமிகளுடைய பாதம் பணிந்து இன்று முன்னூற்றி இருபத்தி ஏழாவது ஞானச்சுடர் மலருக்கு இந்த நிகழ்விலே பங்கு பெற்றிய இந்த நிகழ்வை எல்லாம் திறம்பட ஒழுங்குபடுத்தி இறைவணக்கத்தை வழங்கிய அன்பரையா அவர்களுக்கும் இந்த நிகழ்வை தலைமையேற்று சிறப்பான முறையிலே நிகழ்வை தொகுத்து வழங்கிய எங்களுடைய ஓய்வு நிலை அதிபர் சிவநாதன் சார் அவர்களுக்கும் எங்களுடைய ஆசிரமத்தின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தன்னுடைய வெளியீட்டுரையை அழகாகவும் அற்புதமாகவும் அனுபவ வாயிலாக வழங்கிய ஓய்வு நிலை அதிபர் வான கணேசமூர்த்தி ஐயாவுக்கும் எங்களுடைய சுவாமி அவர்களின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலே சிறப்பாக அண்ணனுடைய எங்களுடைய அமரர் நித்திய சசிதரனுடைய அந்த பணியை தொடர்ந்தும் சிறப்பான முறையிலே சைவ பண்பாட்டு ஒழுக்கத்தோடு பின்பற்றி வருகின்ற எங்களுடைய மதிப்புக்குரிய நித்திய பாபுதரன் அவர்கள் அவருடைய சிறப்பான நல்லதொரு பேச்சுக்கள், அந்த பேச்சை நாங்கள் எல்லோரும் இன்றைய அந்த மதிப்பீட்டு உரையிலே கண்டிருக்கின்றோம். இந்த ஆச்சிரமத்திலே நானும் அவரை போன்று வளர்ந்து வருகின்ற ஒரு நல்லதொரு பேச்சாளர். அவர் இந்த சிறப்பான முறையிலே தன்னுடைய மதிப்பீட்டுரையை ஆணித்தரமாக எல்லோருக்கும் விளங்கும் வகையிலே நல்ல சிறப்பான முறையிலே ஆற்றியிருந்தார். அவருக்கும் எங்களுடைய ஆச்சிரமத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்று பங்குனி மாதத்திற்குரிய சிறப்பு பிரதியை பெற்ற அந்த பெருமைக்குரியவர்களை நாங்கள் இந்த நேரத்திலே நன்றியை கூறிக்கொண்டு இன்று இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் எல்லாம் வல்ல அந்த முருகப்பெருமான் அவர்களுக்குரிய திருவருளை வழங்க வேண்டும் என்று கேட்டு என்னுடைய நன்றி உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.